நான் உங்களுக்கு ரெண்டு தாரன், ஆனால் ஒன்று தாரன்.
ஆ அது என்ன தம்பி?
உங்களுக்கு ஒரு லட்சம் தருவேன்.
சரி.
சரியா? ஆனால் ஒரு வீடியோ ஒன்று எடுப்பேன். அந்த வீடியோவில் வந்து ரெண்டு லட்சம் தார மாதிரி காட்டுவேன்.
ஆ
நாங்கள் என்ன இந்த சூதுவாது தெரியாம வளர்ந்துனாங்க. சூதுவாது தெரியாது சொர்க்கத்தங்கம் ராசா பாடுவோம்.
தம்பி பாட்டெல்லாம் பாடுறீங்க தம்பி.
இந்த பாட்டு எல்லாமே எங்களை பார்த்து தானே எழுதினா பாருங்களேன், நடிச்சு காட்டாங்க. ஏ நாங்கள் வந்தோன்னா ஐயோ ஐயோ உங்க வர மாட்டோங்க அதெல்லாம் செய்யாங்க. நடி எங்களுக்கு அதான் பிடிக்காது, நடிக்கிறது பிடிக்காது எங்களுக்கு, நடிக்கிறது பிடிக்காது. வந்துட்டேன் ஒரு லட்சம் ரூபா ஓசியில் வேண்ட தெரியும். ஒரு வீடியோக்கு முன்னால் வந்து இந்த காய்ச்சி ஒரு நாலஞ்சு வியூஸ் எடுத்து தர தெரியா? பாருல பாடு இதுகளோட. ஆ இதுக்கு தான்டாப்பா நான் அந்த ஆம்பளோட காய்க்கிறேன். நான் ஆ ஆம்பளோட காய்ச்சா இப்படி தான் இதாண்டாவா காய்ப்பான்.
ஆ
ஆ எலும்புடாவா?
எழும்படா எழும்படா. நரி ஊருக்குள்ளே வர்றதே தப்பு, இதில் ஊழ இட்டு கொண்டு கூட வருதா?
யாரு நரி?
யார் ஊழ இட்டது?
நான் தான். என்னடாப்பா யூரோப்பில் விடிஞ்சிட்டு இன்னும் ஒரு கோழையும் காணல. ஆ வருது. ஹலோ ஓமண்ணே சொல்லுங்க.
ஹலோ தம்பி. ஓம் ஓம், நான் சுவிஸ்லேருந்து கதைக்கிறேன்.
சுவிஸா?
ஓ, நீங்கள் அந்த யூடியூப் செய்கிற நீங்கள் தானே?
யூடியூப் தானே? யூடியூப் தான், யூடியூப் தான், யூடியூப் தான்.
ஓ, அந்த உதவிகள் செஞ்சு யூடியூப் போடுறது ஏக்கம்.
ஏக்க தமாய். ஏக்கம் இல்லையானே, ஏக்க தமாயண்டா நான் தான் சொல்கிறேனோ?
ஆ சரி சரி.
ஓ
என்னிட்ட கொஞ்சம் காசுகள் கிடக்கு, உதவி செய்யணும்னு நினைக்கிறேன் நாங்கள் ஊரில் இருக்கிற ஆட்களுக்கு.
ஆ கட்டாயம் செய்யணும் அண்ணே, கட்டாயம் உதவி செய்யணும்.
ஓ
ஏன் சொல்லுங்க பாப்போம், கொடுக்க கொடுக்க தான் நீங்கள் இன்னும் வளர்ந்து வளர்ந்துன்னு போவீங்க.
ஓ அது
எவ்வளோத்துக்கு கொடுக்குறீங்களோ அவ்வளோத்துக்கு வளருவீங்க. இப்படி நான் சொல்லல, பெரிய பெரிய அறிஞர்லாம் சொல்லிக்கிறாங்களா?
அதுதான்.
ஓ
மற்றது வந்து எனக்கு ஊரில் சொந்தக்காரர் இருக்கிறாங்க, சொந்தக்காரர் பொடியெல்லாம் இருக்கிறாங்க.
ஆ
ஆனால் எனக்கு அவங்கள நம்பிக்கை இல்லை.
அதானே சொந்தக்காரரை நம்பலானே.
அதான்
சொந்தக்காரரானே முதுகுல குத்துறாங்க.
ஆ
மற்ற காசு விஷயத்துல சொந்தக்காரர் துப்புரவுக்கு நம்பலாது. உங்களுக்கு தெரியும் தான் உங்களுக்கு?
அதுதான் அதுதான் காசு விஷயங்களில் நம்பக்கூடாதானே.
ஆ நம்பவே இல்லை. நீங்கள் வந்து வேறு யாராவது ஒரு நம்பிக்கை இருக்கிற ஆள்கிட்ட பார்த்து கொடுங்க.
ஆ அதுதான் தம்பி உங்களுக்கு கோல் எடுத்தேன்.
ரைட்,
சரியா? நீங்கள் அந்த வீடியோ கால் போடுறத பார்க்குறேண்ணா.
பார்த்துக்கிறீங்க தானே?
ஆ அப்போ உங்களுக்கு கோல் எடுத்தேன்னா ஒரு ரெண்டு லட்சம் தாரேன் முதல்ல.
ஆ ரெண்டா?
ஆ
ம் சரிண்ணா, குறைதானே பார்ப்போம், பார்த்து கொடுக்குறேனே.
ஆ சரி, பார்த்து கொடுத்து செய்யுங்களேன்.
ஓமண்ணே, நான் என்ன சொல்லுங்க பார்ப்போம், கொடுக்குற எல்லாத்துக்குமே நான் ஆதாரம் வச்சிருப்பேன். வச்சுருப்பேன்.
ஆ ஓ ஓ ஓ
நீங்கள் என்ன காசு நம்பி நடத்த தாரீங்க, அது கொண்டு போய் சேர்படும். சில பேர் வேண்டிட்டு கொடுத்துட்டு கொடுக்காம கொடுத்துட்டான்னு உங்களை சொல்லுவாங்க.
அதுதான் தம்பி, ஏமாற்றுவாங்களோ?
விளங்கு தானே? அப்படி தான் எல்லாரும் செய்கிறேன், கணவர் செய்கிறேன். நான் அப்படி இல்லை.
ஓ
நான் வந்து யார்கிட்ட கொடுக்குறது, என்னத்துக்கு கொடுக்குறது, எப்படி கொடுக்குறது, எங்கே வச்சு கொடுக்குறது, எப்படிலாம் கொடுக்குறது எல்லாத்தையுமே நான் வீடியோ எடுப்பேன்.
ஓ
வீடியோ ஆதாரத்தை ஃபுல்லாக எடுத்து அதை அப்படி எடிட் பண்ணி நான் வீடியோ அப்லோட் பண்ணுவேன்.
ஓ வீடியோ கால் பார்க்குறேன் நான். ஓ
ஒரு மணி தான் ரெண்டு மணி தான் பெரிய படம் மாதிரி அப்லோட் பண்ணுவேன்.
ஓ பார்த்துருக்கேன்.
ஏன் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
ஓ பார்த்துருக்கேன்.
ஏன்னு சொன்னான்னு ஒளிவு மறைவு இருக்கக்கூடாது.
ம்
நாங்கள் என்ன இந்த சூதுவாது தெரியாம வளர்ந்துனாங்க. சூதுவாது தெரியாது சொர்க்கத்தங்கம் ராசா பாடுவோம்.
தம்பி பாட்டெல்லாம் பாடுறீங்க தம்பி.
இந்த பாட்டு எல்லாமே எங்களை பார்த்து தானே எழுதினா பாருங்களேன்.
அப்படியா?
ஆ அப்படித்தான் நாங்கள் இருக்கிறோம். சரிதானே?
சரி சரி, அது சரி
எங்களோட கையினா சுத்தமான கை. அப்போ அதனால் வந்து நீங்கள் பயப்படாதீங்க, எனக்கு அனுப்புங்க. சரி, நான் உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்து வீடியோ எல்லாம் எடுத்துட்டு வீடியோ லிங்க் நான் உங்களுக்கு அனுப்புகிறேன்.
சரி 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 தம்பி.
சரிதானே? அப்புறம் வைக்கட்டா? சரி, வீட்டுக்காரன் கேட்டால் சொல்லி விடுங்களா?
ஓம் ஓம் தம்பி. ஓம்
சரி, ஓகே ஓகே, வைக்கிறேண்ணா, வைக்கிறேன் வைக்கிறேன்.
ஓம் ஓம்.
சரியா, வைக்கிறேன்.
அப்பா யாரப்பா அடுத்தாள் எடுக்கிறேன்? ஒன்று எடுக்க மாட்டாங்க, எடுத்து அவரே எடுத்து வந்துருப்பான். ஹலோ
ஹலோ ஓம் தம்பி, நான் கனடாலேருந்து கதைக்கிறேன்.
ஓமன், ஏதாவது உதவி ஏதாவது செய்யணுமா?
என்னண்டு தெரியும் தம்பி?
எங்களுக்கு எடுத்த உதவிக்கு தான் எடுக்க வேணும்.
அதுதான் அதுதான் நான் இந்த உங்களோட வீடியோக்கள் பார்க்குறேன். நான் அதான் உதவிகள் செய்யணும்னு நினைக்கிறேன்.
ஓமாம் ஆமாம் ஆமாம்.
ஒரு ஒன்றரை லட்சம் முதல் தாரேன்.
ஒன்றரையா?
ஓ
அந்த ஆள் வந்து டென்ட்டில் தாரண்டது. ம் அண்ணே ஒன்றரை அண்ணே பத்தாது அண்ணே.
ஓ
ஒன்றரையை வச்சு நாக்கு வலிக்கிற கம்பி கூட வேண்டியலா இலங்கையில்.
அதுவும் சரிதான்,
அதனால் வந்து நீங்கள் ரெண்டா அனுப்புங்க.
அதுவும் சரிதான்.
ரெண்டு தான் அண்ணே ஒரு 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 கணத்தை நம்புறேனே.
ஆ
சரிதானே? நீங்கள் ஒன்றண்டா அது சின்ன மாதிரி தெரியும், ஒன்றரைண்டா அது ஒன்று ரெண்டு மாதிரி தான் கணக்கில் வரும்.
சரி
ரெண்டு ரெண்டுக்கு தானே அது ஒரு கொடுத்தா கொடுத்த மாதிரி இருக்கும்.
சரி.
விடுங்க, வேண்டவனும் ஒரு இதாக வேண்டுவான்.
ம்
சரி, மற்றதானே உங்களுக்கு சுவிஸில் யாரும் சொந்தக்காரர் இருக்கிறாங்களா?
இல்லையே தம்பி, இல்லையே.
இல்லை தானே? கன்ஃபார்ம் தானே?
ஆமாம் ஆமாம்.
சரி, நான் சும்மா கேட்டு பார்த்தேன். நான் உடனே அனுப்பிவிடுங்க, நான் வீடியோ எடுத்து வீடியோ லிங்க் அனுப்பிவிட்றேன்.
சரி சரி
சரி, ஆதாரத்துக்கு. சரி அண்ணா, ஓகே, நான் வைக்கிறேன்னா வைக்கிறேன் வைக்கிறேன் வைக்கிறேன்.
சரி சரி சரி.
இதுக்குள்ள இந்த காசு பண்ணுறதுக்குள்ள நாங்கள் விடுற பாடு இருக்கே, இப்போ யாரையா பிடிக்கணுமே. ம் இன்னும் ஒருத்தர் மாட்டுறாங்க இல்லையே. ஆ ஐயா இங்க வாங்க.
ஓ தம்பி,
என்ன மாதிரி தொழில்கள் போகுது?
தொழில்கள் இல்லை தம்பி, தொழில் ஒன்றும் இல்லை.
ஆ ஆ
ரெண்டு மாடு வாங்கி போட்டால் உழைக்கலாம்னு பார்க்குறேன்.
அப்படியா?
ஆ
மாடு வாங்குறதுக்கு எவ்வளோ வேணும்?
மாடு வாங்க தேவைதான். ஆனால் இப்போ ஒன்று இருந்தால் காணும், மிச்சம் நான் சமாளிச்சுடுவேன்.
அப்போ உங்களை உங்களுக்கு வந்து ஒன்று இருந்தால் சரி.
ஆ ஒன்று இருந்தால் சரி.
நான் உங்களுக்கு ரெண்டு தாரேன், ஆனால் ஒன்று தாரேன்.
ஆ அது என்ன தம்பி?
இப்போ என்னட்ட வந்து ஒரு ரெண்டு லட்சம் இருக்குது, சரிதானே?
ஆ
நான் வந்து ஒரு வீடியோ ஒன்று எடுக்க வேணும்.
ஆ
அதுக்கு நீங்கள் ஓம் பண்ணிக்கணும்னு சொன்னால் உங்களுக்கு ஒரு லட்சம் வரும்.
ஆ அந்த நீங்கள் யூடியூப்பில் வீடியோ போடுற நீங்கள்?
அஞ்சடிங்க, அவரே தான், சரிதானே?
ஆ சரி சரி.
இப்போ நீங்கள் வந்து என்ன செய்யணுமாண்டா, நான் உங்களுக்கு ஒரு ஒரு லட்சம் தந்தா உங்களுக்கு சரிதானே?
ஓ ஓ சரி.
ரைட், உங்களுக்கு நான் ஒரு லட்சம் தருவேன், சரியா? ஆனால் ஒரு வீடியோ ஒன்று எடுப்பேன். அந்த வீடியோவில் வந்து ரெண்டு லட்சம் தர மாதிரி காட்டுவேன்.
ஆ அப்படியா?
ஏன்னு சொன்னானே நான் வந்து அங்கேருந்து மினாக்கட்டு வந்து தேடி பிடிச்சி இவ்வளோ இடங்கள்லாம் தாண்டி வந்துருக்கிறேன், உங்களுக்கு தெரியும் தானே?
ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்போ வந்து எனக்கும் நட்டப்படக்கூடாது, நீங்களும் நட்டப்படக்கூடாது.
அது சரிதான்.
உங்களுக்கு ஒரு லட்சம், நீங்கள் கேட்டால் ஒரு லட்சம் அது தருவேன்.
ஓ சரி, சும்மா வார
இல்லைன்னா சொல்லுங்க, நான் இதுக்கு வேறு நிறைய பேர் இருக்கிறாங்க.
இல்லை இல்லை தம்பி, செய்வோம் செய்வோம்.
ஆ இந்த அக்ரிமெண்ட்டில் செய்கிறது நிறைய பேர் இருக்கிறாங்க.
சும்மா வார இல்லை இல்லை சும்மா வாரதை விடுவானே, வாங்க செய்வோம்.
ஆ அப்போ நீ வீடியோவில் வந்து ரெண்டு லட்சம் தர மாதிரி தான் காட்டுவேன், சரிண்ணே?
ஓ சரி சரி செய்வோம். ஓ ஆமாம் ஆமாம்.
உன் பிரச்சனை தானே? ரைட்டு, இப்போ எத்தனை மணிக்கு வீட்டை வரட்டா?
ஆ வீட்டை வாங்களேன், வீட்டை வாங்க.
சரி வாங்க வாங்க போவோம், உடனே போவோம் வாங்க.
ஓ
தம்பி கேமரா எடுத்துனோடா. ஐயா இலங்கை தமிழன் தானே?
ஓ தம்பி,
இலங்கை தமிழன். ம்
என்னண்டு எப்போ தர போகிறீங்க?
ஐயா இது என்ன ஐயா உடுப்பு இது?
ஏ இதுக்கு என்ன?
இதுக்கு என்னவா?
ஆ
நல்ல சரம் உடுத்திக்கிறாய், நல்ல ஃபுல் கை டிஷர்ட் போட்டுன்னு வந்துக்கிறாய், ஏதோ பிகில்ல வர விஜய் மேல வந்துக்கிறாய்.
தம்பி வீடியோ எல்லாம் எடுக்கிறீங்க, அப்போ ஒழுங்கா வலிக்கிட்டு வர.
வீடியோ எடுக்கிற மாதிரி தானப்பா சொல்றேன். வீடியோ எடுக்க நீ இப்படி வரலாமா? ஆ நீ வந்து நீ வந்து என்னென்ன வந்திருக்கணும்?
அப்போ
ஓட்ட டிஷர்ட், பழைய டிஷர்ட், பழைய சரம், ஓட்ட சரம் எடுத்துட்டு வந்திருக்கணும்.
ஓட்ட சரமா?
பின்ன நீ என்ன காசாரம் என்ன நினைப்பான் தெரியுமா? அவன் கொமெண்ட்ல வந்து அடிப்பான். கஷ்டப்பட்டாக்களை காசை கூடன்னு சொன்னா வசதியானங்களை கூட காசை கொடுக்குறேன்னு சொல்லுவான்.
கஷ்டப்பட்டவனுக்கு ஆக நடிக்க தேவையில்லை தம்பி, இருக்கிற மாதிரி இயற்கையாக இருப்போம்.
இயற்கையா?
ஆ
நீ இயற்கை சாமா, நீ இயற்கை சாமா நீ. ஆ நீ நான் சொல்ற கேளு ஐயா, நீ வந்து இப்படி வந்தியன்னு சொன்னா இது தொடர்ந்து இதோட நின்று உதவிகள்.
தம்பி கே ஆ ஆ
நீ வந்து கஷ்டப்பட்ட மாதிரி வரணும். ஆக வறுமையிலேருந்து வார மாதிரி வந்தா தான் என்ன நம்புவாங்க. முதலாவது பிரச்சனை என்ன நம்புவாங்க, முதலாவது என்ன நம்புவான்.
ஆ
அதுக்கு பிறகு அதை வச்சு தொடர்ச்சியாக காசு வர வேணும்னு சொன்னா நீ வந்து கஷ்டப்பட்ட மாதிரி தான் வரணும், பரிதாபத்துக்குரிய மாதிரி வரணும். அதை விட்டு நீ இப்படி வந்தேன்னு சொன்னா என்ன டவுட் போடுவாங்க. கோபனில் வந்து அடி கிழிச்சு அடிச்சு கிழிப்பாங்கல்ல. ஆ என்னத்த எத்தனை பிள்ளை உனக்கு?
சரி மாத்திரேன் விடு. எனக்கு வந்து ரெண்டு பிள்ளைகள், ஒரு ஆம்பளை பிள்ளை ஒரு பொம்பளை பிள்ளை.
ரெண்டு பிள்ளை. பொம்பளை பிள்ளை இருக்கா?
ஆ
பொம்பளை பிள்ளைய கூட்டினா முதல்
பொம்பளை பிள்ளைய கூட்டின்னு வர
இதில் சும்மா இருந்து கதைக்கணும், என்ன என்ன நடக்குது என்ன என்ன பிரச்சனைன்னு கதைக்கணும்.
இல்லை, வீடியோ எடுக்கிறீங்க, பொம்பளை பிள்ளைய கூட்டின்னு வர சொல்லிட்டீங்க.
ஐயா வீடியோ எடுக்கிற தானே சொல்கிறேன் ஐயா.
ஆ
வீடியோவில் வந்து என்னென்ன கஷ்டங்கள்னு சொன்னா தானே ஐயா என்ன நிறைய நிறைய காசுகள் வரும். ஆ என்ன எல்லாம் விட்டானாலும் அழுது குளறிப்பேன் தெரியுமா வீடியோவில். நீ என்ன நீ அழைக்கிற, நீ கூட்டின்னு வா, வந்திருந்து நாலஞ்சு கஷ்டங்களை சொன்னா தான் காசு வரும். அதுவும் வந்து பொம்பளை பிள்ளைகள் அழுதா எங்கள் ஆக்களுக்கு இன்னும் இரக்கம் வரும், இன்னும் நிறைய வரும். அதுக்காகத்தான் சொல்கிறேன்.
சரி.
ஸோ கூட்டின்னு வா, நீ சொல்கிறேன் நான் கூட்டின்னு வா.
அவ கொஞ்சம் கூச்ச சுபாவம், வரமாட்டா வீடியோ.
கூத்த சுவாமா ஐயா,
வேணுமெண்டா பொடியனை கூட்டின்னு வருவா.
பெடியன் பெடியன்லாம் தேவையில்லை. பெடியன் என்னத்துக்கு? பெடியன் பெடியன் இங்கே வந்து காய்ச்சி அங்கே ஒன்றும் நடக்காது.
ஆ
பொம்பளை பிள்ளை ஒன்று வந்திருந்து காய்ச்சி அழுதா தான் காசு அங்கேருந்து கூட கொட்டும், கொட்டு கொட்டுன்னு கொட்டும். சரி நீ போய் கூட்டின்னு வா.
என்ன சொல்லு?
இங்கே எனக்கு நடிக்காங்க, நடிச்சு காட்டாங்க. ஏ நாங்கள் வந்தோன்னா ஐயோ ஐயோ உங்க வர மாட்டோங்க அதெல்லாம் செய்யாங்க. நடி எங்களுக்கு அதான் பிடிக்காது, நடிக்கிறது பிடிக்காது எங்களுக்கு, நடிக்கிறது பிடிக்காது. விளங்குதா?
சரி கூட்டின்னு வரேன். இரு.
நடிக்கிறது எங்களுக்கு பிடிக்காது, நடிக்கிறது பிடிக்காது, நடிக்கிறது பிடிக்காது. போ போ கூட்டிங்க போ. வந்துட்டேன். ஒரு லட்சம் ரூபா ஓசியில் வேண்ட தெரியும், ஒரு வீடியோக்கு முன்னால் வந்து இந்த காய்ச்சி ஒரு நாலஞ்சு வியூஸ் எடுத்து தர தெரியா? பாருடா பாடு இதுகளோட நடிக்க வேணாம்னு சொல்லுங்க, நடிக்கிறேன்னா பிடிக்காது. ஹலோ சுவிஸ் அண்ணே, ஓமண்ணே உங்களுக்கு ரெண்டு லட்சம் கொடுத்துட்டாண்ணே. ஓ அதுக்குரிய வீடியோ லிங்கை உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறேன்னா. சரி என்ன வைக்கிறேன். ரைட், இதே ரெண்டு லட்சம் இன்னொரு ஆள் அனுப்பினது. ஆ கனடானே, அவருக்கும் இதே வீடியோ லிங்கை அவருக்கு ஃபார்வர்ட் பண்ணி விடுறோம். ஃபார்வர்ட் அண்ணே, உங்களோட அந்த ரெண்டு லட்சம் கொடுத்ததுக்குரிய அந்த வீடியோ எடுத்துக்கிறேன்னே, அதை அனுப்பிக்கிறேன்னே பாருங்களா. உங்களோட காசு தானா உங்களோட காசு தானா பார்த்து பாருங்க. வேறு யார்கிட்ட நான் ரெண்டு லட்சம் பண்ணான்?
அந்த லண்டன்கார
ஆ லண்டன்காரனே, அவருக்கும் ஃபார்வர்ட் பண்ணிவிடுவோம் இதே வீடியோ. அண்ணே ரெண்டு லட்சம் உங்களோட காசு தான், அதுக்குரிய வீடியோ லிங்க் போட்டுக்கிறேன்னா.
ரைட்,
ஏன் ரெண்டு லட்சமாக வாங்குற? ஒரு அஞ்சு லட்சமாக வாங்கலாமே.
அஞ்சு லட்சம் வேண்டலாம் தான்.
ஆ
ஆனால் இப்போதைக்கு ரெண்டு லட்சம் கொடுத்தக்கூடிய வீடியோ தான் இருக்குது.
ஆ ஆ
அதே ஒரு பத்து பேருக்கு அனுப்பிட்டேன். அப்போ நீ அஞ்சு லட்சத்துக்குரிய வீடியோ எடுக்க வேணும். எடுத்தால் அது இன்னொரு அவ்வளோதான் தான்.
பத்து பேருக்கு அனுப்பு.
தம்பி எவ்வளோ கேட்குற நீ யாரு?
நான் தான் அந்த ஐயாடமான்.
ஐயாட மகனா?
ஆ
அப்பயே யோசிச்சாப்பா, அந்த முகம் விட்டு அப்படியே இருக்கா?
இருக்கு இருக்கு.
ஆ தம்பி இந்த கெட்டப் சரி வராது.
அப்போ
டக்குன்னு குடு குடுன்னு ஓடி போய் ஓட்டை காய்ச்சிட்டையும் ஓட்டை டிஷர்ட் மீன் தான் போட்டுருவாங்க. ஓடி நிற்க நிற்க டக்குன்னு போ டக்குன்னு போ.
ஓட்ட காய்ச்சிட்டு டிஷர்ட்டா இதெல்லாம் என்னட்டு சரி வராது. சரியா?
உன்னட்ட சரி வராதா?
ஆட்களை பாரு.
இங்கே வா.
எங்களை எல்லாம் இப்படியே பரிதாபத்துக்குரியவர்களாகவே காட்டுறது தான் உங்களோட வேலையா?
பரிதாபத்துக்குரியவர்களாக காட்டினாத்தான் நீயும் முளைக்கலாம் நானும் முளைக்கலாம். சரிதானே? ஒன்றும் செய்யலாது. கணக்கை காய்க்காம கடகரன் ஓடி போய் டக்குன்னு ஓட்டை காய்ச்சிட்டு பழைய காய்ச்சிட்டேன் பழைய டிஷர்ட் மீன் தான் போட்டுவாங்க. அப்புறம் வந்ததுலேருந்து எல்லாருமே குழப்பி கொண்டு நிற்கிறீங்க நீங்கள்.
அப்படி போடல. இப்போ என்னத்துக்கு வந்து நிற்கிற? எங்களுக்கு
நீ கஷ்டம் இல்லை, உங்களை கஷ்டம்னு சொல்லி தான் இப்போ நான் அந்த உங்களை உங்க அப்பரோட காய்ச்சி ஒரு லட்சம் ரூபாய்க்கு நான் தாரதுக்கு இப்போ தண்டிக்கிறேன். அப்புறம் நீங்கள் விச காய்ச்சி நிற்கிற அப்புறம் வந்து நின்றோண்டு
கஷ்டம்தான். சரியா? அது இப்போ நான் இப்போ வே படிக்கிறேன், வேலைக்கு போவேன், நாங்கால நான் சமாளித்து கொள்வேன் வேலை செஞ்சு.
நீ வேலை செஞ்சு சமாளி அப்புறம் சமாளிச்சு கொள்ளு. அது வரைக்கும் உனக்கு கஷ்டம் தானே. ஆ இதுக்கு தான்டாப்பா நான் அந்த ஆம்பளோட காய்க்கிறேன் நான்.
ஆ
ஆ ஆம்பளோட காய்ச்சா அப்படி தான் இதான்டா காய்ப்பான். நீ போ போட்டு போ தங்கச்சி கூட்டின்னு வா.
அதான் இந்த தங்கச்சி மாதிரியா கூப்பிட்றேனே.
போ போய் கூட்டின்னு வா போ. சும்மா ஏதாச்சும் நிற்கிறேன்.
அவ தங்கச்சி எல்லாம் வர மாட்டா, என்னட்ட தான் கதை.
ஆ இங்கே உனக்கு கஷ்டம் இல்லை.
இப்போ
கஷ்டம்னா நான் சொல்கிறதெல்லாம் செய்ய தான் வேணும்.
கஷ்டம் கதை கதைக்காத. இப்போது பசிக்குதுன்னு வர்றவனுக்கு மீன் கொடுப்பியா இல்லை மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பியா?
மீன் பிடிக்க கற்றுக் கொடுக்குறதா என்ன பண்ணி சொல்கிற நீ?
ம் அதாவது கஷ்டமண்டு இருக்கிறவனுக்கு தொழில் வாய்ப்புகள் ஏற்படுத்தி கொடு, இல்லாட்டி தொழில் கற்க நெறிகள் அந்த மாதிரி ஏதாவது செய்.
ஆ ஆ
அதை விட்டு போட்டு காசை கொடுக்குற. சரி, காசு தான் கொடுக்குற, அதுக்கும் உண்டை இல்லை, எவன்கிட்டயே வாங்கி தான் கொடுக்குற, அதுக்கும் உனக்கு இவ்வளோ ஏகத்தாளமே.
தம்பி உன்னோட எனக்கு காய்ச்சி பிரியோசம் இல்லை. நான் ஆம்பளோட இதான் நான் காய்க்கிறேன். நீ போட்டு தங்கச்சியை பிடிச்ச தங்கச்சினா ரெண்டு மூணு பேர் காய்க்கும், கொஞ்சம் கூட உதவிகள் வரும். ஆ தம்பி பேசா சத்தம்னா போகும்போது அதான் கேட்காம போய் கூட்டின்னு வா.
தங்கச்சி எல்லாம் வர மாட்டா. அவ
நான் நடிச்சு கொண்டு இருக்கிறீங்க. ஆ சும்மா ரெண்டு பேரும் நடிச்சு உங்க தங்கச்சி ஆ ஓவரா நான் பழைய சொன்னா ஆ என்ன நிற்கிறேன்.
நடிச்சு கொண்டு இருக்கீங்களா? ஏ ஏ காத்தே பார், எழும்புடா எழும்புடா, ஆளை பார்.
போய் போய் கூட்டினா போய் தங்கச்சி கூட்டினா வா, காய்க்கிறதுக்கு. ஆ எலும்புடாவா?
வலது கை செய்கிறது இடது கைக்கு தெரியாத மாதிரி அவனு அவன் உதவி செஞ்சு கொண்டிருக்கிறான். நீ வீடியோ எடுத்து யூடியூப்பில் வர போறியா? சரி, அதான் போடுற ஆக்களுகளை மரியாதையாவது நடத்துறியா?
இனி நடத்துகிறேன் ப்ளீஸ்ண்ணே.
ஆ ஒருத்தனை வற்புறுத்தி வீடியோக்குள்ளே கொண்டு வர்றது சட்டப்படி குற்றம்னு தெரியாத?
தெரியாதானே
நரி ஊருக்குள்ளே வர்றதே தப்பு, இதில் ஊழ விட்டு கொண்டு கூட வருதா?
யாரு நரி?
யார் ஊழ விட்டது?
நான் தான்.
நீ தான் நரி.
ஆமா.
ஊரை விட்டு லண்டன் போய் படிப்பு கற்க படிச்சாலும் மாடி வீடு கட்டினாலும் கேட்பாரு கேள்வி உண்டு. தம்பி எவடா, தம்பி எவடா?